ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமாக நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு நம்முடைய நியாயமான கோரிக்கையை தீர்த்து வைக்காமல் அது ஒரு பிடிவாதத்தோடு இருக்கு. இந்த பிடிவாதம் உன் பிடிவாதமா எங்கள் பிடிவாதமா என்கிற ஒரு போராட்டமா மாறுது. என்ன துரதிருஷ்டம் அப்படின்னா, நம்ம பணத்தை நாம பெறுவதற்கு பிடிவாதமா இருக்க வேண்டியது. தமிழ்நாடு அரசு நம்ம பணத்தை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி பிடிவாதமா இருக்கு. அதை இங்கே வடபழனி டெப்போவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், பயணிகள் நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த டெப்போவுக்கு, இந்த ப- பஸ்ஸுக்கு, ப- ப- பஸ் நிலையத்துக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினசரி வந்து போறாங்க. இந்த போராட்டம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், நாற்பதாவது நாளாக இந்த ஓய்வு பெற்ற தோழர்களும் பணியில் இருக்கும் தொழிலாளர்களும் இணைந்து ஒரு நெடிய போராட்டத்தை விடாப்பிடியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதில் இருக்கிற நியாயத்தை, அதில் இருக்கிற உண்மையை, அதில் இருக்கிற தேவையை இந்த பல்லாயிரக்கணக்கான பயணிகள் நிச்சயமாக உணர்வாங்க. அது தமிழ்நாடு அரசுக்கு அவப்பெயரை உருவாக்கும் என்பதை பற்றி தமிழ்நாடு அரசு கவலைப்படவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமா இருக்கு. நீங்க ஒரு பொறுப்பான அரசு என்றுதான் நான்கு வருடங்களுக்கு முன்னால், நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு வாக்கு கேட்டு எங்கள் தொழிலாளர்கள், சிஐடி தொழிலாளர்கள் ஏராளமான சொந்த பணத்தை இங்கே இந்த போராட்டத்திற்கு நிதி அளித்ததை போல நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக உங்கள் கழக உடன்பிறப்புகளிடமிருந்து காசு வாங்கி அல்ல, எங்கள் பணத்தை நாங்கள் செலவிட்டு போராடிய பெருமைக்குரிய தலைவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு மறந்துவிடக்கூடாது. நாங்கள் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மட்டும் கேட்கவில்லை, ஒரு கொள்கை மாற்றம் வேண்டும் என்றும் கேட்டோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஆட்சி மாற்றம் மட்டும்தான் வரும். ஆட்சி மாற்றம் தேவையா, கொள்கை மாற்றம் தேவையா? எங்களை பொறுத்தவரை ஆட்சி மாற்றமும் வேண்டும், கொள்கை மாற்றமும் வேண்டும். அன்னைக்கு இருந்த எடப்பாடி சரியில்லை. இப்ப மோடி என்ன சொல்றாரு? இதெல்லாம் காரணம் காங்கிரஸ். அப்ப ஏன் நீ வந்த? பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால் உன்னையே தேர்ந்தெடுத்தாங்க. காங்கிரஸ் சரியில்லைன்னு தானே உன்னை தேர்ந்தெடுத்தாங்க. காங்கிரஸ் மீது அதிருப்தி இருந்ததுனால உனக்கு மக்கள் வாக்களித்தாங்க. ஏழை எளிய மக்களுக்கு வகுப்புவாத உணர்வூட்டி, மத வெறியை கிளப்பி, அவர்களை மிரட்டி அச்சுறுத்தி வகுப்புவாத ரீதியில் மத ரீதியில் ஒன்று சேர்த்து மோடி தவறான ஆட்சியை பிடித்தார் என்பது ஒரு புறம். இன்னொரு புறம் காங்கிரசினுடைய கொள்கை சரியில்லை என்பதனால்தான் பல தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் வாக்களித்தாங்க. ஒரு பக்கம் வகுப்புவாத உணர்வும் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் மீது இருந்த அதிருப்தியும் வாக்காக மாறியது. மோடி என்ன சொல்றாரு? இன்னும் காங்கிரஸ் சரியில்லை அப்படின்றார். சரியில்லைதான், அதனாலதான் மாத்தினாங்க. ஆனா மோடி இந்த பதினோரு ஆண்டுகளில் காங்கிரஸை விட மிக கேவலமான பொருளாதார கொள்கைகளை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் மோடியை எதிர்ப்பதில், அவருடைய இரண்டு கொள்கைகளை எதிர்ப்பதில் மிக உறுதியாக இந்த செங்கொடி இயக்கம் இருக்கிறது. ஒன்று வகுப்புவாதத்தை எதிர்ப்பதில், இன்னொன்று அவர் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிற அம்பானி, அதானி பெரும் முதலாளிகளுக்கான கார்பரேட் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான அந்த கொள்கைக்கு எதிரான போராட்டத்தை நடத்துவதிலே செங்கொடி இயக்கம் உறுதியாக இருக்கிறது.